சற்று முன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நேற்று காலை நடைப்பயிற்சி செய்யும் போது என்ன நடந்தது? சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்ட பிறகு எதற்காக பேட் ஸ்கேன் எடுக்கப்பட்டது? தற்போது முதல்வர் எந்த நிலையில் இருக்கிறார்? மேலும் இன்னும் 3 நாட்கள் மருத்துவமனை ஏன் என்று பல கேள்விகளுக்கான விடைகள் இதோ. 72 வயதாகும் நம் முதல்வர் ஸ்டாலின் வழக்கமாக போர்ட் ஹவுஸ் மைதானத்தில் நடைபயிற்சி செய்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று அவர் நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. உடனே அவரை தாங்கி பிடித்துக் கொண்ட பாதுகாவலர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்தனர். சோதித்த மருத்துவர்கள் உடனே முதல்வரை அட்மிட் செய்து தீவிர சிகிச்சை அளித்தனர். நீண்ட நாட்களாகவே முதல்வருக்கு உடல் நல கோளாறு உள்ளது. எல்லோரும் அறிந்ததே. முதல்வர் அடிக்கடி உடல் நிலையை கருத்தில் கொண்டு சிங்கப்பூர் சென்று வருவதும் வழக்கம்தான். இந்நிலையில் தன் அண்ணன் முத்து அவர்கள் இறுதி சடங்கில் கூட மிகவும் சோகத்துடனே முதல்வர் காணப்பட்டார். முதல்வருக்கு என்னதான் ஆனது என்று கழக வட்டாரங்களில் விசாரித்த போது பல உண்மைகள் வெளிவந்தது. இது பற்றி ஒரு முக்கிய சோர்ஸ் நம்மிடம் கூறுகையில், முதல்வர் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னவுடன் அமைச்சர்களுடன் நானும் சென்றிருந்தேன். அப்போது துணை முதல்வர் மட்டுமே முதல்வரை பார்த்துவிட்டு வந்து என்ன நடந்தது என்று கூறினார். எந்த அமைச்சர்களும் முதல்வரை பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. மேலும் துணை முதல்வர் அவர்கள் தலைவர் நன்றாக இருக்கிறார், பயப்பட வேண்டாம் என்று உறுதியளித்தார். பின்பு முதல்வர் நேற்று மாலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. பின்பு மீண்டும் 3 நாட்கள் தங்க வேண்டும் என்று கூறிய பிறகு தொடர்ந்து அமைச்சர்கள் மருத்துவமனைக்கு சென்றனர். முதல்வர் நன்றாக வீடு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். திடீரென்று காலையில் முதல்வரை தேனாம்பேட்டை அப்போலோவிற்கு ஷிப்ட் செய்யப் போகிறார்கள் என்ற தகவல் கிடைத்ததும் பதற்றம் அடைந்து விட்டோம். பின்பு பேட் என்ற டெஸ்ட் எடுக்கப் போகிறார்கள் என்று கூறினார். தற்போது முதல்வர் நன்றாக உள்ளார், விரைவில் வீடு திரும்புவார் என்று அவர் கூறினார். பேட் டெஸ்ட் எனப்படுவது உடலில் உள்ள எந்த பாதிப்புகளையும் மிக துல்லியமாக கண்டறியக்கூடிய டெஸ்ட் ஆகும். திசுக்கள் எப்படி செயல்படுகின்றன, கேன்சர் மற்றும் மூளையில் நடக்கும் சிறிய மாற்றங்களை கூட கண்டறிய இது பயன்படுத்தப்படுகிறது. முதல்வருக்கு எதற்காக இந்த டெஸ்ட் எடுக்கப்பட்டது என்று இன்னும் மருத்துவமனை தரப்பில் சொல்லப்படவில்லை. மேலும் முதல்வருக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று மருத்துவமனை கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.